வருகின்ற டிசம்பர் மாதத்தோடு பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இலங்கை ஆட்சியாளர்கள் இதனை குறித்து வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையில் வருகின்ற டிசம்பர் மாதத்தோடு பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்டு விடுமா? இந்த கேள்விகள் பிரதானமாக எழும்பிக் கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழ் மக்கள் போராட்ட களத்தை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள் அரங்கேறி கொண்டிருக்கின்றன. இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்ன கணக்கீட்டில் இது இலங்கையில் கொண்டு வரப்பட்டது, யார் மீது இவைகள் பகிரங்கமாக திணிக்கப்பட்டது போன்ற விடயங்களை குறித்து பார்க்கின்ற பொழுது பல அதிர்ச்சியான செய்திகள் மனதிற்குள் வந்து நிற்கக்கூடியதை நம்மால் உணர முடிகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை ஜெயவர்தனே அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்திலே கொண்டு வந்து நிறுத்துகின்றார். எதற்காக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வருகிறார் என்றால், தமிழர்களை அடக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை குறிக்கோளோடு அவரால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த பயங்கரவாத தடை சட்டம். அப்படி தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை மையப்படுத்தி இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முன்னிலைப்படுத்தி எப்படி நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு களத்தை ஜெயவர்தனை எடுத்தார் என்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது விடைகள் கசப்பானதாகவே இருக்கின்றது. கைது செய்யப்படுகின்றவர்கள் எதற்கு கைது செய்யப்படுகிறார்கள், ஏன் கைது செய்யப்படுகிறார்கள் என்கின்ற விடையும் அவர்களுக்கு தெரியப்படுத்துவதில்லை. அவர்கள் நீதிமன்றத்தில் சென்று அந்த வழக்கை மேற்கொண்டு வெளியே வருவதற்கான ஒரு களங்களும் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையில் தமிழர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு கொண்டே இருந்தார்கள். இதற்கான முடிவு எப்பொழுது கிடைக்கும் என்கின்ற கேள்விக்கணைகள் எழும்பிய பொழுதெல்லாம் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிராக தமிழ்ச் சொந்தங்கள் போராட்டங்களை நடத்தினார்கள். ஆனால் போராட்டங்கள் நடத்திய ஒவ்வொரு சூழலிலும் அரசும் அரசை சார்ந்தவர்களும் தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்களா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவாக இருந்தது. ஒவ்வொரு முறையும் அவர்கள் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை தான் கையில் எடுத்தார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்ற பொழுது இஸ்லாம் சகோதரர்களுக்கு எதிராக இந்த பயங்கரவாத தடை சட்டம் திருப்பப்பட்டது. அப்பாவியான இஸ்லாம் சகோதரர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டார்கள். ஏன் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்கின்ற விளக்கம் அவர்களுக்கே தெரியாத ஒரு நிலைமை நீடித்து கொண்டே இருந்தது. இந்த சூழலில்தான் பயங்கரவாத தடை சட்டம் சிறுபான்மை மக்களை ஒடுக்குவதற்காக கொண்டு வரக்கூடிய கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சட்டம் என்கின்ற பதிவுகள் பல இடங்களில் எழும்பத் தொடங்கின. சர்வதேசங்களும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை மையப்படுத்தி பல கேள்விகளை கேட்டது. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம் பயங்கரவாத தடை சட்டம் மனித உரிமைகளை மீறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே பயங்கரவாத தடை சட்டத்தில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி சொன்னது வலியுறுத்தி சொன்னது. அப்படி வலியுறுத்தி சொன்னதின் அடிப்படையில் இலங்கை அதற்கு இசைவு தெரிவித்ததா என்றால் இல்லை. உடனடியாக ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டது. ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையிலிருந்து இலங்கையை நீக்குவதற்கான ஒரு களத்தை நாங்கள் எடுப்போம் என்று ஒரு அதிரடி அறிவிப்பை ஐரோப்பிய ஒன்றியம் வெளியிட்டது. உடனடியாக இலங்கை ஆட்சியாளர்கள் நாங்கள் புதிய ஒரு தட்டு அதாவது திட்டத்தை அல்லது புதிய ஒரு பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதிலே மனித உரிமைகள் மீறல்கள் நடைபெறுவதற்கான களங்கள் இல்லாத வகையில் அந்த புதிய தடை சட்டம் இருக்கும் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டு கால அவகாசத்தை கேட்டுக்கொண்டார்கள். அதன் பின்பு அந்த பயங்கரவாத தடை சட்டம் திருத்தம் செய்யப்பட்டதா என்றால் அது இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. இந்த சூழல்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாடாளுமன்றத்திலே ஒரு விடயத்தை அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டு புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த இருக்கிறோம் என்கின்ற கருத்து எடுத்து வைக்கப்பட்டது. அப்பொழுது வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கள் ஒன்றிணைந்து ஒரு பெரும் கதவடைப்பை நடத்தினார்கள். அவர்கள் கடைகள் மற்றும் வணிக கட்டடங்கள் அனைத்துமே திறக்காமல் ஒரு எதிர்ப்பை அவர்கள் பதிவு செய்தார்கள். அந்த எதிர்ப்பை பதிவு செய்த பொழுது அதற்காக இசைவை அரசு கொடுத்ததா என்றால் அது இல்லை என்பதுதான் ஒரு வருத்தமான பதிவு. ஆனாலும் மக்களுடைய போராட்டம் ஒரு கவனத்தை ஈர்த்தது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தியாக இருந்தது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இந்த சூழலில் தற்பொழுது பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிரான போராட்டங்களை மக்கள் எடுத்திருக்கிறார்கள். காரணம், தொடர்ச்சியாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் மக்கள் தான் தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றனர். அதுவும் அப்பாவி மக்கள், அதுவும் குறிப்பாக தமிழ் மக்கள் தண்டிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். கடந்த சில வருடங்களுக்கு முன்பிலிருந்து எத்தனை தமிழ் சொந்தங்கள் கைது செய்யப்பட்டார்கள் என்கின்ற பட்டியலை பார்க்கின்ற பொழுதே இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு மட்டும்தான் இது கொண்டு வரப்பட்டதோ என்கின்ற ஒரு எண்ணம் தான் பரவலாக எழும்பியிருக்கின்றது. இந்த சூழலில் பயங்கரவாத தடை சட்டத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற குரல் பல மட்டங்களில் எதிரொலிக்க தொடங்கி கொண்டு இருந்தன. இந்த நேரத்தில் தான் இலங்கை ஆட்சியாளர்களை மையப்படுத்தி அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஒரு கருத்தை பதிவிட்டார். செய்தியாளர்கள் சந்திப்பு ஒன்று கொழும்பில் நடைபெறுகின்றது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் அந்த அமைச்சரிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை மையப்படுத்தி அரசின் நிலைப்பாடு என்ன என்ற கேள்வியை கேட்கின்றார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது அந்த அமைச்சர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான முயற்சிகளை அரசு எடுத்துக்கொண்டிருக்கின்றது. வருகின்ற டிசம்பர் மாதம் பயங்கரவாத தடை சட்டம் அப்புறப்படுத்துவதற்கான ஒரு களம் எடுக்கப்படும் என்கின்ற செய்தியை குறிப்பிட்டார். இது நடைமுறைக்கு சாத்தியமா, அரசு அதை செயல்படுத்துமா போன்ற பல கேள்விகள் எழுப்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் அதற்கான தீர்வு டிசம்பர் மாதம்தான் நாம் காத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கின்றது. இந்த சூழலில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பெரும் போராட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு தமிழ் சொந்தங்கள் இப்பொழுது போராட்ட களத்திலே இருக்கின்றார்கள். இதற்கு முன்பு கூட அரசியல் கட்சிகள், தமிழ் அரசியல் கட்சிகள் பயங்கரவாதத்தை நீக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கையெழுத்து வேட்டையெல்லாம் நடத்தியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த கையெழுத்து வேட்டைகளுக்கு ஒரு சரியான பதில் கிடைத்ததா என்றால் இல்லை. தற்பொழுது திரிகோணமலை பகுதி, அந்த பகுதியை சார்ந்தவர்கள் கையெழுத்து வேட்டையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி இந்த போராட்டத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் வெற்றியை ஈட்டுவதற்கான ஒரு களத்தை கொண்டு வருமா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. ஐநா மன்றத்தை பொறுத்தமட்டில் பல முறை பயங்கரவாத தடை சட்டத்தை மையப்படுத்தி பல கண்டனங்களை அது தெரிவித்திருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு முறையும் கண்டனங்கள் தெரிவிக்கின்ற பொழுதெல்லாம் அதில் நாங்கள் சீர்திருத்தத்தை கொண்டு வருகிறோம் என்று கூறி இலங்கை ஆட்சியாளர்கள் தப்பித்துக் கொள்ளக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது மீண்டும் ஐநா மன்றத்தின் அறுபதாவது அமர்வில் இலங்கைக்கு பெரிய அழுத்தம் வரும் என்று குறிப்பிடுகின்றார்கள். அப்படி வருகின்ற பட்சத்தில் பயங்கரவாத தடை சட்டத்திற்கு எதிரான நகர்வுகளை ஐநா மன்றம் எடுக்குமா என்கின்ற கேள்விகளும் எழும்பியிருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.